இது வந்து ஹீரோவில் வந்து ஒரு பேசிக் பைக்.
ஒரு பைக் கொண்டு சேல் ஆகியிருக்கு பாருங்க.
எல்லாத்துலேயும் வந்த ரியர் வியூவோட இது இந்த ரியர் வியூ சரியான வடிவு.
மற்ற இதில் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்ற.
ஓ ஸ்டார்ட். இந்த ஃப்ரீ சர்வீஸ் கூப்பன்ஸ் இருக்குது.
ம் இந்த பைக்ல எல்லாம் உண்மையாக அந்த பிஸ்னஸ் செய்கிறாங்க கூட பின்னுக்கு
அதுக்கப்புறமா ஃபுல் இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் நீங்கள் ரெண்டு லட்சம்.
வாகனங்கள் எல்லாம் இறக்குமதிகளுக்கு எல்லாம் விடப்பட்டு இப்பொழுது எல்லா வாகனங்களும் வந்து இறங்க வலிக்கிட்டு, குறிப்பாக சொல்லப்போனால் மோட்டார் பைக் வந்து எல்லா, அதாவது ஹோண்டா, ஹீரோ எல்லாமே இறங்கி கொண்டிருக்குது. இந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த ஹீரோட ஷோரூமில் நிற்கிறோம். இப்போதைக்கு என்ன விலை, என்ன நிலவரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி போய் கேட்டு பார்ப்போம். வாங்க தொடர்ந்து வீடியோவில் போகலாம். பாருங்க, வந்து இறங்கி கொண்டிருக்கு பைக்குகள் எல்லாமே. வாங்குறதுக்கு ரெடியாக எல்லாம் வந்து நிற்கிறோம். இறங்கும் பொழுது பைக் வாங்க நிற்கிறோம். இந்த கலர்லாம் முதல் இறங்க இல்லை. முதல் நான் வீடியோ போடைக்கல இந்த கலர்லாம் இறங்கி இருக்க இல்லை. இதில் பாருங்க, ஹீரோ டிலக்ஸ் வந்து இன்னும் இப்போதைக்கும் வந்து எப்படி இறங்கி இருந்தாலும் தட்டுப்பாடாக இருக்குன்னு தான் சொல்லினா நிறைய புக்கிங் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. அதிக அளவெல்லாம் சேல் போய் கொண்டு இருக்குது. இதை பற்றி தான் கொஞ்சம் கூட சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் பாருங்க, நிறையவே சேல் ஆகி கொண்டிருக்குது. ஒரு பைக் கொண்டு சேல் ஆகியிருக்கு பாருங்க, கொண்டு போய் கொண்டிருக்கிறாருன்னா கஸ்டமர் வந்து வாங்கி கொண்டு போயினா. வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி நிலவரங்கள் இப்போதைக்கு?
வணக்கம்.
பைக்குகள் என்ன விலையில போகுது? இப்போ என் கஸ்டமர் வாங்கி கொண்டு தான் போயினோம்.
பழைய ஓ
இந்த பைக் கொஞ்சம் தட்டுப்பாடுன்னு சொல்லினா என்ன மாதிரி வந்து இறங்குமா?
ஒன்று இருக்கு, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
வந்து கொண்டு இருக்குதா? நான் இது என்ன நான் புக்கிங் செய்யணுமா உங்களுக்கு?
இல்லை, இப்போ இல்லை.
புக்கிங் கண்டு தேவையில்லை, வேற வேற கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போதைக்கு இப்போ இதுண்ட விலை என்ன மாதிரி போகுது? ரெடி கேஸுக்கு இவ்வளோ போகுது இப்போதைக்கு?
பைக்கின் ப்ரைஸ் வந்து அஞ்சு எழுபத்தேழு தொள்ளாயிரம்.
அஞ்சு எழுபத்தேழு தொள்ளாயிரம்.
பதிவுக்கு வந்து பத்தாயிரத்தி அஞ்சூற்றம்பது ரூபா வரும்.
ம் அப்போ லீசிங்கில் இருக்கிறாண்டா டவுன் பேமெண்ட் ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்தா சரி, கொடுத்துட்டு எடுத்து கொண்டு போகலாம்.
ரெண்டு லட்சம் ரூபா வரும்.
இல்லை ஹீரோ டிலக்ஸில் வந்து இப்போ பழைய டிலக்ஸுக்கும் இதுக்குமே ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குது?
சேம் பைக் தான் வந்துருக்கு.
சேம் பைக் தான்.
சேம் பைக்.
ஆனால் இதில் அந்த இதொண்டு மட்டும் வித்தியாசமாக்குமே, முன்னுக்கு ஸ்டிக்கர்கள் அதுகளில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது.
சின்ன சின்ன ஸ்டிக்கர்.
மற்றபடி அதே லுக்கோடயே வந்திருக்கு. எனக்கு தொடர்ச்சியாக பார்ப்போம்.
இது வந்து ஹீரோவில் வந்து ஒரு basic bike, right?
ah
Five years engine warranty கொடுக்குறாங்க. இது வந்து மைலேஜ் வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கொடுக்குது பர் லிட்டருக்கு. இந்த ப்ரைஸும் வந்து மிச்ச பைக்கிட்ட ப்ரைஸோட கம்பேர் பண்ணிக்க வெரி சீப் ப்ரைஸாக தான் இருக்குது. அஞ்சு எழுபத்தேழு தொள்ளாயிரம் பைக்கிட்ட ப்ரைஸாக இருக்குது.
ம்
பதிவு காசு பத்தாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது.
ம் ம்
இதை நீங்கள் ரெடி கேஷ் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம், லீசிங்லேயும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி வசதி இருக்குது. லீசிங்னு சொன்னால் வந்து முதலாவது ஃபர்ஸ்ட் பேமெண்ட் ரெண்டு லட்சம் பே பண்ணீங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் அப்படி மாதம் மாதம் பே பே பண்ணிக்கணும் இருக்கணும் இருபத்தி நாலு மாதத்துக்கு.
ம் ம்
ஓகே.
அப்போ அதுக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு லீஸில் எடுக்கிறதுண்டான்னா அவங்க வந்து இப்போ எப்படி இதை எடுக்கிறதுக்கு சைன் பண்ணுறது சம்மந்தமாக
ம் ஓ இப்போ லீசிங்கன்ற முதல் மாதிரி இல்லை. நார்மலாக இப்போ வந்து இப்போ இந்த பைக் எடுத்துக்கொள்கிறேன்டா நார்மலாக இன்னும் ஒரு ஆள் சைன் பண்ணால் சரி, இல்லை ஐடி ப்ரூஃப் மட்டும்தான் தேவை. வேறு வேறு கரண்ட் டாக்குமெண்ட்ஸ் ஒன்றும் தேவையில்லை தேவையில்லை ஐடி ப்ரூஃபோட மட்டும் எடுத்துக்கொள்ளலாம்.
தேவை ஒன்றுமே தேவையில்லை. ம் எடுத்துக்கொண்டா சரி, மந்த்லி சரியாக கட்டி கொண்டு வந்து இப்போ லோன் பேங்க் எடுக்கிற மாதிரி சைனுகள் ரெண்டு கரண்ட் தேவையில்லை.
மந்த்லி சரியாக இன்ஸ்டால்மெண்ட்டை பே பண்ணி கொடு. அப்படியெல்லாம் தேவையில்லை, அப்படியெல்லாம்
அப்போ அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுக்கணும்
டாக்குமெண்ட் வைஸ் பாய்க்கு எடுக்கிற ஆள் ஐடி ஃபோட்டோ காப்பியும் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், சிம்பிள் டாக்குமெண்ட் ஒன்று கொடுத்தா காணும்,
கொடுத்தா காணும். இந்த பைக்கை தூக்கி கொண்டு போகலாம். பாருங்க எவ்வளோ தூரம் வசதி.
எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ உண்மையாக ஒரு ஜாப் செய்கிறார்கள், நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறார்கள் விரும்புவீங்க. இந்த பைக்கில எல்லாம் உண்மையாக அந்த பிஸ்னஸ் செய்கிறார்கள் கூட பின்னுக்கு அதை வச்சு கறியெல்லாம் கட்டி கொண்டு போகலாம்.
அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
சாமான்லாம் வச்சு கட்டி கொண்டு போகலாம். மற்றது மாதிரி இல்லை. மற்றது நீங்கள் எழுபத்தஞ்சு ப்ளஸ் வேலை செய்யணும்னு சொல்லிக்க
மைலேஜ் வந்து ஒரு லிட்டருக்கு எழுபத்தஞ்சுக்கு மேலது மேலதிகமாக தான் கொடுத்து கொள்ளுது.
வேலை எவ்வளோ யூஸ்ஃபுல்லானது உண்மையாகவே. ஒப்பீட்டளவில் நானும் நிறைய பைக்குகளை பார்த்துருக்கிறேன். இப்போ மற்றது கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒப்பீட்டளவில் இது கூடுதல் கூடுதலான
பெட்டர், எல்லா பைக்கையும் விட பெட்டர். மற்றது ஸ்பெஷலாக அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கிற, அஞ்சு வருஷம் அல்லது எழுபதாயிரம் கிலோமீட்டர், எழுபதாயிரம் கிலோமீட்டர் அல்லது அஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி இருக்குது.
அஞ்சு வருஷம் வாரண்டி. அதான் நீங்கள் போட்டிருக்கீங்களா கடையிலே போட்டிருக்கு வாரண்டியா? சர்வீஸ்கள் எல்லாம் என்ன மாதிரி செய்வீங்க?
சர்வீஸ் வந்து ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
ஆ
முதலாவது சர்வீஸ் அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடினோட போட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்த சர்வீஸ் மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடினோட போட்டுக்கொள்ள வேண்டும்.
ஆ அவ்வளோ தூரம் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு
அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி தாரம்ன்றதுக்காக நீங்கள் என்ன செய்வோம், எவ்ரி த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து ஆயில் மாற்றி சர்வீஸ் போட்டு இருக்கணும்.
ஆ
ஏதாவது company Hero company authorise service இதெல்லாம் போட்டுக்கொண்டு இருந்தால் சரி, ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுத்து கொண்டே இருக்குது.
ம் செய்து கொண்டே இருக்கிறீங்க. ஆ மற்றதுன்னா முக்கியமாக கேட்கணும், அந்த இப்போ இன்சூரன்ஸ் இருக்குது தானே? இப்போ நீங்கள் ரீசெண்டாக கட்டாயம் இன்சூரன்ஸ் மெயினாக இருக்கும்.
ம் ஃபுல் இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் நீங்கள் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்குள்ளே உங்களோட ஃபுல் இன்சூரன்ஸ் பதிவு காசு எல்லாமே இன்க்ளூட் ஆகுது.
ஃபுல் ரெண்டு அதுக்குள்ளேயே இன்க்ளூடா த்ரீ இயர்ஸுக்கு சொன்னால்
அதுக்குள்ளேயே உள்ளடங்குது. த்ரீ இயர்ஸ்னா பதினாறாயிரம் அப்படி வரும்.
ஆ மாதம்
ரெண்டு வருஷம் போட்டால் இருபத்தி ரெண்டாயிரம், மூணு வருஷம் போட்டால் இங்கே பதினாறாயிரம் அப்படி வரும்.
பரவாயில்லை.
பரவாயில்ல, ஓகே.
ஒப்பீட்டளவில் எல்லாரும் பைக் ஓடணுன்றதுக்கு இது ஒரு யூஸ் இதாக இருக்கும் பாருங்க.
இது ஒரு
அந்த சவுண்ட் எல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் இந்த பைக்கின் சவுண்டுகளை என்ன நான் ஒருக்கா பார்த்தா தெரியும் தானே.
கட்டாயம்.
இப்போ எப்படி இதுகளை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
இது வந்து ஹீரோவில் வந்து ஜூம் என்ற பைக்.
இது கொஞ்சம் லேடிஸ் கூட விரும்பி வாங்குறாங்க.
இது லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்குது.
ம்
இது வந்து மிச்ச கம்பெனியில் வந்த பைக்ஸை விட கொஞ்சம் அட்வான்ஸாக வந்திருக்கு. என்ன சொன்னால் எலை வீல் வந்திருக்கு, முன் வீல் வந்து எலை வீல்.
ஆ யா யா
அடுத்த ஆப்ஷன் வந்து பெரிய ஆப்ஷன் டிஸ்க் பிரேக் வந்திருக்கு.
டிஸ்க் பிரேக்கு
அடுத்தது வந்து ஹெட்லைட் எல்இடி ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க.
யா
இது வந்து ஸ்டைலிஷும் இருக்குது வந்து அதை விட இரவில் வந்து உங்களுக்கு இதுண்ட விசிபிள் அந்த பிரகாசத்தன்மை வந்து கூடவே இருக்குது. மற்ற மற்ற பல்பு ஒப்படைக்கு இந்த விசிபிள் வந்து கூடவே இருக்குது.
கூடுதலாக இருக்குமா
அடுத்த ஆப்ஷன் வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்குறாங்க, டிஜிட்டல் மீட்டர்.
பாருங்க எப்படி இருக்கு. ஆ ம்
மற்றது வந்து இதில் முதல் வந்த ஹீரோவில் முதல் இன்ட்ரடியூஸ் பண்ண பைக் ப்ளஷர் பைக் வந்து ஸ்ப்ரிங் சொக்கப்சர் கொடுத்ததுனாங்க. இது வந்து ஹைட்ராலிக் ஆயில் சொக்கப்சர் கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இன்க்ளூட் பண்ண.
ரைட் ரைட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
மற்ற இதில் யூஎஸ்பி சார்ஜர் ஒன்று இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
அது உங்கள் தேவையை பொறுத்து நீங்கள் இதில் யூஎஸ்பியை போட்டு உங்களோட ஃபோன் சார்ஜ் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
பார்த்துக்கலாம்.
ரெண்டு கேபின் பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஆ இதில் இதெல்லாம் வச்சுக்கலாம்.
இப்போ ஏதாவது உங்களோட திங்ஸை வச்சுட்டு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
அவசரமாக குடைகள் எல்லாம் அப்படியே வைக்கணும். பெருசு பெரிய பாக்ஸ் என்ன?
மற்றது அடுத்தது இந்த பின் ஷேப் பார்த்தீங்கன்னு சொன்னால், பின் இந்த பிரேக் லைட் பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் என்ற ஷேப்பில் எரியும்.
ஆ ம் யா
இந்த பிரேக் லைட் வந்து எக்ஸ் என்ற ஷேப்பில் பிளிங்க் பண்ணும்.
ஆ தூர ரெண்டு பார்க்க.
ஓ அது வந்து எல்இடி தான் கொடுத்துருக்குறாங்க.
Right right. ஆ தூரம் இருந்து பார்க்கும் பொழுது பின்னுக்கு வாராக்களுக்கு வந்து வடிவா தெரியும்.
Front head ஓ எக்ஸ் அண்ட் எக்ஸ் அண்ட் ஷேப்பில் பிளிங்க் பண்ணும். ஓகே, பட் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ரைட் ரைட் க்ளோஸ் பண்ணி காடு. ம்
மற்றது எல்லா பைக்குன்ற மிச்ச கம்படிட்டர்ஸ் பைக் எல்லாத்துலேயும் வந்த ரியர் வியூவை விட இது இந்த ரியர் வியூ சரியான வடிவு. நீங்கள் ஒப்பிட்ட அளவில் பார்த்தீங்கன்னா மிச்ச பைக்கெல்லாம் விட இது இந்த பின் ஷேப் வந்து வடிவாக இருக்குது.
வடிவாக இருக்குமோ, அழகாக இருக்கும்.
ரைட்.
தூரம் இருந்து பார்க்குறாங்களுக்கு நல்ல அழகாக தான் இருக்கும்.
ம் அடுத்த இதில் ஸ்பெஷல் இதுக்கும் வந்து ஃபைவ் இயர்ஸ் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறாங்க.
ம்
அதை விட ஸ்பெஷலாக ஹெட்லைட், பிரேக் லைட், மற்ற எல்இடி, டிஜிட்டல் மீட்டர் எல்லாத்துக்குமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியா?
ரைட், இந்த மூன்றுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இதில் கொடுத்து கொடுக்குறாங்க.
வாரண்டி செய்கிறது எங்கே அண்ணா? இது சர்வீஸ் ஸ்டேஷன்லேயே செய்யலாண்ணா?
வாரண்டி வந்து நீங்கள் சர்வீஸ் ஸ்டேஷனில், ஓகே, ஆஃப்டர் சேல்ஸ் ஃபுல்லாகவே சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்றுலாம் போட்டுக்கொள்ளும்.
Right right.
இதை ஹீரோட ஆத்தரைஸ் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது வந்து மெயின் சர்வீஸ் ஸ்டேஷன் அங்கே கோண்டாவில் இருக்குது, ஜாஃப்னால கோண்டாவில் இருக்குது.
ஜப்னா கொண்டா கொண்டாவில் இருக்கு.
அது வந்து company service station, private service ஸ்டேஷனில் கம்பெனி சர்வீஸ். அங்கே போயிட்டு நீங்கள் எல்லா சர்வீஸ் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தால் வாரண்டி அதுகள் கிளியராக செய்து கொள்ளப்படும்.
செய்யலாம். உங்களோட சைனோட போனால் சரி என்ன?
எங்களை வாரண்டி புக் கொடுப்போம் நாங்கள். ஒரு வாரண்டி புக் ஒன்று இருக்குது.
ஆ ரைட். ஆ அதில்
அந்த வாரண்டி புக்கில் எல்லா விஷயமுமே இருக்குது,
ஆ சகல விஷயம் இருக்கா? ப்ராப்பராக தான் செய்கிறீங்களா இதுலையா எல்லாம்?
எல்லாம் ப்ராப்பராக. இது வந்து சர்வீஸ் சும்மா வாயால் சொல்கிற அளவுக்கு இல்லை, இது ஒரு வாரண்டி புக்.
ம் ஆ ஓ கண்டிப்பாக.
ரைட், இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி கொடுப்போம்.
ம்
அதில் வந்து இந்த ஃப்ரீ சர்வீஸ் புக்ஸ் இருக்குது.
ம்
ஓகே, இந்த ஃப்ரீ சர்வீஸ் கூப்பன்ஸ் இருக்குது.
ம்
அதுக்கப்புறமா இந்த சர்வீஸ் சார்ட் ஒன்று பின்னுக்கு இருக்குது.
ம் எல்லாம் ஜெனுவன் என்ன?
இதை நீங்கள் இதை ஃபாலோ இதை ஃபாலோ பண்ணி சர்வீஸ் போட்டிருந்தா சரி.
ரைட் ரைட்.
எல்லா கிலோமீட்டரும் அதில் போட்டுருக்காங்க. அந்த கிலோமீட்டருக்கு ஒருக்கா கொண்டு போயிட்டு வந்து ஆயில் மாற்றி சர்வீஸ் போடணும்.
ஆ
அப்படி சர்வீஸ் போட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு வாரண்டியை அவங்க கிளியராக செய்து கொள்வாங்க.
எல்லா பைக்குக்கும் அந்த பைக்குக்கும் அப்படி தானே?
ரைட், எல்லா பைக்குமே இப்படி ஒரு வாரண்டி புக் ஒன்று இருக்குது.
ஓகே இருக்கு.
right, அந்த புக் தான் நீங்கள் க வாடிக்கையாளர் கவனமாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
Right right. ஆ பேண வேண்டியதோ? ம் உள்ள கூட லைட்டும் பார்த்தது என்ன? நாங்கள் சாமான்
ஏன் இதை சீட்டுக்குள்ளேயும் பட் நைட்டில் ஏதாவது நீங்கள் திங்ஸ் வச்சிங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடிய ஈஸியாக இருக்கும்.
ஆ அடுத்து எப்படி? ஆ இந்த டேங்கில்னா எவ்வளவு பெட்ரோல் கொள்ளுது இது?
ரைட், அதை எடுத்துக்கொள்ளும். இது வந்து அஞ்சு தசம் அஞ்சு லிட்டர் டேங்கிட்ட கெப்பாசிட்டி கொள்ளளவு.
கெப்பாசிட்டி.
ஓகே, ம இது மைலேஜ் வந்து ஒரு லிட்டருக்கு ஐம்பது ப்ளஸ் வேலை செய்யும்.
இதை ஒரு கிலோமீட்டர்
ஐம்பது கிலோ ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலதிகமாக கொடுக்கும்.
ஐம்பது ப்ளஸ் வீலஸ். லேடிஸ் இந்த பைக் அப்படித்தானே இப்போ போகுது?
ம் எல்லா எல்லா லேடிஸ் பைக்குமே அந்த மாதிரி தான் ஐம்பது ப்ளஸ் தான் கொடுக்கும்.
அந்த வேலை செய்ய
ஏன்னு சொன்னால் இப்போ அது வந்து ஓடுற ஆக்களை பொறுத்தும் இருக்குது. இவங்க பிரேக் அப்ளை பண்ணி கொண்டு ஓடுவீங்கன்னா மற்ற இந்த எங்களோட டிராஃபிக்கு அது பார்க்க இயலாது.
ஆ பாக்கல அதை.
நார்மலாக மைலேஜ் பார்க்குறது வந்து ஒரு ஹைவேல பார்ப்பாங்க கம்பெனி.
ஆ கண்டிப்பாக
இங்கே நாங்கள் சுமார் எங்களை இயல்பு வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி பார்க்க ஐம்பது ப்ளஸ் கொடுக்குது.
சுமூத்தாக போனால் ஓகே
ஐம்பது ப்ளஸ் கட்டாயம் கொடுத்துக்கொள்ளுது. எங்கள்கிட்ட எடுத்த வாடிக்கையாளரே சொல்லியிருக்கிறேன் ஐம்பதுக்கு மேலே அதிகமாக.
சொல்லியிருக்கிறான். மற்ற இதில் ஸ்டைலாக அந்த சைலன்சரும் ஒரு பாக்ஸே அடிச்சிருக்கிறாங்களே, உண்மையாக நல்லா இருக்கு.
சைலன்சரும் நல்ல ஸ்டைலிஷாக அடிச்சிருக்கிறாங்க. ஸ்டைலிஷ்.
மற்ற இதில் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு இருக்கா கஸ்டமருக்கு இருக்கா பாருங்க.
ஓ ஸ்டார்ட்
இந்த சவுண்டு இருக்கான ஸ்டார்ட் பண்ணி காட்டுவார். நல்லா சுமூத்தான ஒரு என்ன பாருங்க, பின்னுக்கு பாருங்க எப்படி இருக்கு.
சொக்கன் சோறு எல்லாம் நல்ல ஒரு இதாக தான் இருக்குண்ணே.
ஓ மற்ற மற்ற பைக்குகளுக்கு இல்லாமல் இதுக்கு இந்த கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. மழை டைமெல்லாம் உங்களுக்கு சேறுகளுக்கு அடிக்காமல் அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி, ஃபுல் ஃபீச்சர்ஸ் வந்து எந்த கம்பெனிலையும் இல்லாத ஃபுல் ஃபீச்சர்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறான் இந்த பைக்கில்.
ஆ இன்க்ளூட் பண்ணுறேன்.
விலையும் விலையும் வந்து ரீசனபிளான ஒரு விலை இருக்குது.
லேடிஸுக்கு உண்மையாக நல்லது என்ன?
ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ இதுக்கு லீசண்டாக என்ன மாதிரி
இதுக்கு லீசண்டாக ரெண்டு முப்பது ஆக குறைஞ்சது கட்டணும்.
கட்டணுமா?
கட்டி ரெண்டு வருஷம் போட்டிங்கன்னா இருபத்தெட்டாயிரம் வரும்.
ஆ
மூணு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் அப்படி கட்டினா சரி, பரவாயில்ல.
ம் பரவாயில்ல தானே. லேடிஸும் ஜோப்புகளுக்கெல்லாம் இப்போ போகிறாங்க தானே கூட. இப்படி ஒரு பைக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு சுமூகத்தாக இருக்கும்.
இது வந்து லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், ரைட்? ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வசதி இந்த பைக்கில் இருக்கு.
ஒரு ஃபேமிலி ஆக்கள் இப்படி தேவைன்னா அப்படி எடுத்து போட்டு யூஸ் பண்ணலாம்.
அப்படி எடுத்துக்கொள்ளலாம்
நான் அந்த இதுன்ட்டு இருக்கா சவுண்ட் இருக்கா பார்ப்போம் வாங்கட.
கட்டாயம்.
ஓ சொன்னா இப்போ இதான் டிஃபரெண்ட் இருக்கா அந்த பழைய பைக்குக்கும் பார்க்கட்டுமே வேறு இருக்கா. ம் பாருங்க, சைலன்சர் எல்லாம் நல்ல ஒரு மாடலாக தான் இருக்கு என்ன. இந்த பாத்தீங்களா எப்படி? அதாவது இப்போ நீங்கள் பைக் ஓடணுமன்றதுக்காக இல்லை, ஒரு தொழிலை நீங்கள் கொண்டு நடத்துறதுக்கு இப்படியான பைக்குகள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த நேரத்தில் எங்கே போனாலும் திருப்பி வரக்கூடிய அளவுக்கு நம்பகமாக ஓடி போகக்கூடிய அளவுக்கு சகல வசதிகளும் இதில் செய்து வச்சிருக்கிறாங்க.
வசதி வாய்ப்பு.
நீங்கள் சவுண்டை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதே மாதிரி குறைந்த அளவு பெட்ரோல் பெட்ரோலோட நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யலாம் இல்லையா?
ஓ இப்போ நாங்கள் ஒரு அடிக்க போயிட்டு நீண்ட தூரம் பயணம் செய்து போட்டு திருப்பி வரலாம். இப்போ நாங்கள் யோசிக்க தேவையில்லை, அடுத்த பெட்ரோல் சைடில் அடிக்கணும்னு சொல்லி எவ்வளோ தூரம் பயணம் செய்யலாம்.
திருப்பி வேறு அடிக்கணும். எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யும் ஒரு லிட்டர்.
எட்டும்பு தானே கொண்டு போவோம், எவ்வளோ தூரம் கொண்டு போய் கொண்டு வரும். இந்த இது ஸ்டைலாக இருக்குது. இதுவும் கொஞ்சம் மாட்டம். இந்த ஸ்டிக்கர் வடிவாக கொடுத்துருக்குறாங்க.
ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஸ்டைலிஷாக கொடுத்துருக்கு.
பிராண்ட் நியூ நேரம் தான் இறாங்க தானே. இப்போ
பிராண்ட் நியூ அன்ரெஜிஸ்டர்ட் பைக் தான்.
எடுக்கணும்னு ஆசை இருந்துன்னு சொன்னால் இப்படி பைக்கில் எடுத்து ஓடலாம். இப்போ திரும்ப வந்துடுறாங்க வேணா, இப்போ முடிய முடிய வந்து கொண்டு இருக்குது தானே.
ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு வந்துட்டு இருக்கு பைக்.
ஓ பைக்குகள் வந்து கொண்டு இருக்குது. இப்போதைக்கெல்லாம் வாகனங்கள் இறங்குறதால இப்போ நீங்களும் இறங்கி கொண்டிருக்கீங்க.
அப்படி கஸ்டமர் வேண்டிய தேவையை பொறுத்து எங்கள்கிட்ட ஓட பண்ணால் அடுத்தடுத்த ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே கொடுத்துக்கொள்ளலாம் பைக்.
ஆ ஆ ஆ வந்து கொண்டு இருக்குதான்.
பரவாயில்ல, கண்டினியூ வந்துட்டு இருக்கு எங்கள்கிட்ட பைக்.
ரைட், நேரடியாக காய்ச்சி காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்கேன். சரியா? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வாங்குறது மீசி முந்தின மாதிரி எல்லாம்
ஈஸி. முந்தி மாதிரி எல்லாம் பெரிய இந்த கேரண்டராக வேற கொண்டு வரணும், ரெண்டு மூணு பேர் தேவை அப்படியெல்லாம் தேவையில்லை.
அப்படின்னு இல்லை,
நார்மலாக ஒரு கேரண்டர்ஸோடு எடுத்துக்கொள்ளலாம்.
நார்மலாகவே பைக்கில்
இப்போ ஃபுல் பேமெண்ட் பே பண்ண வசதி கொஞ்சம் குறை இருந்தாக்கள் அடுத்த லீசிங்கு போய் அது ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்தேன் நேற்று முந்தின நாள் எல்லாம் கஸ்டமர் வந்து நிறைய பேர் நின்று இப்போ இப்போ டைம் இப்போ மத்தியான டைம் இல்லாட்டி நிற்பி நம்ம பின்னர் மாதிரி நம்ம அதை விட இப்போ பைக் எடுத்து கொண்டு போகிறாங்க காய்ச்சினா பஸ்ஸோட காய்ச்சினா.
நிறைய நிறைய பைக் பின்னர் வேறு எடுத்து வந்து போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த பைக்கை வந்து வாங்கணும்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல இல்லாமல் தூ தூர இடங்கள்ல இருந்தும் விரும்பி வேணும். இப்போ நீங்கள் உங்களோட நம்பகத்தன்மையால் இப்படி இந்த இதில் பார்த்தா எப்படி உங்களை கண்டாக்ட் பண்ணுறன்றதை ஒரு சொன்னீங்கன்னா.
ஆ எங்கிட்ட ஷோரூம் வந்து பைக் பாரடைஸ் யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது. ஸ்டான் ரோடுன்னு சொல்லிக்க வந்து நீங்கள் கீல்ஸ் பக்கம் இருந்து வந்தீங்கன்னா கீல்ஸ்லேருந்து வெள்ளை பக்கமாக வெள்ளை பக்கத்தில் நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆரியோளம் பக்கம் இருந்து வந்தீங்கன்னா ஆரியோளம் சந்தியிலேருந்து வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இடப்பக்கமாக இருக்குது. ஓகே, அந்த மாதிரி எங்களோட ஷோரூம் அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே.
எங்களோட ஷோரூமுன்ற வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ ஸ்டான்லி ரோட் ஜாஃப்னா.
ஃபோன் நம்பர்
எங்களோட ஷோரூமுன்ற தொலைபேசி இலக்கம் சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 முப்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு. இது எங்களோட ஷோரூமுன்ற தொலைபேசி இலக்கம். நீங்கள் இந்த வந்தீங்கன்னா நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட என்ன மாதிரி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மோட்டார் பைக்கை வழங்கிக்கொள்ள ரெடியாக இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்து மிச்சம் எல்லா நாளும் காலை எட்டரையிலிருந்து மதியம் பின்னேரம் ஐந்தரை வரைக்கும் ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓப்பன் பண்ணியிருக்கு. Okay, thank you.
Thank you.
Thank you.